வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, ஜெயிச்சிட்டோம் பாரா.
ஹாய் கேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு தான் போகிறோம். ஸோ கொல்லிமலைன்னு சொன்னாலே தெரியும் எல்லாத்துக்குமே. நம்ம ஊரில் வந்து வண்டியில் வந்து விற்கக்கூடிய பொருளை பேர்லாம் சொல்லுவாங்க. சின்ன சின்ன பொருள், சீரகம், சோம்பு, இந்த மாதிரி வாசனை திரவங்கள், மிளகு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து சொல்லும்போது கொல்லிமலை செட்டு அப்படி இழுத்து சொல்லுவாங்க. ஸோ அப்போலாம் நமக்கு தெரியாது கொல்லிமலைலாம் எங்கேயோ இருக்குது, ஏதோ ஒரு ஸ்டேட்டு போல அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டே இருப்போம் சின்ன வயசாக இருக்கும்போது. இப்போ நம்ம அந்த ஊருக்கு போகும்போது அப்படித்தாங்க இருக்குது. இங்கே பாருங்க ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம தூரத்துல இருந்து தெரிகிறது பார்க்குறது ஃபுல்லாக கொல்லிமலை தான். ஸோ மேலே ஏறி மெயினாக போகிறது எனக்கு ஆகாய கங்கை. ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது உண்மையாகவே ஆகாயத்துலேருந்து தான் வருதா அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்குற இடம் தான். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம். ஸோ அவங்களோட டயலாக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்தவனுக்கு பயப்பட வச்சுருவோம். ம் சரி தாண்டா. இப்போலாம் வந்து இந்த ஃப்ளெக்ஸ் அடித்து இதில் வந்து டயலாக் எழுதுறதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ம் ஸோ பரவாயில்ல, இந்த ஊர்லேயுமே இந்த கோயில் திருவிழா எல்லாமே என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்து பாருங்கள் கொல்லிமலை எப்படி இருக்குன்னு. ஸோ மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஏர்பின் பெண்டுங்க. அந்த ஏர்பின் பெண்டுக்காகவே நீங்கள் வந்து பைக் ரைடராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. ஸோ பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா ஒவ்வொரு ஏர் பெண்டுக்குமே டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒரு அனுபவத்தை தெரிஞ்சுக்குவீங்க, நிறையா வந்து கற்றுக்குவீங்க. சில இடத்துக்குலாம் இப்படி தான் போகணும்னு உங்களுக்கே மைண்ட் செட் வந்து தோணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஒவ்வொரு ஏர்பின் பெண்டுமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்க்குறதுனால ரொம்ப சின்னமாக இருக்கும். ஸோ போக போக பாருங்கள். உண்மையாகவே எனக்கு ஊட்டிக்கு மசனக்குடி போகணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. பட் இந்த இடத்த பார்க்கும்போது ஊட்டி மசனக்குடி மாதிரியே தான் இருக்கு ஃபீல். இன்னொரு டைமும் வர மாதிரி தான் தோணும்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் வரும்போது கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் போகிறேன். ஸோ இது ஆல்மோஸ்ட் நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே ஒரு டைம் கிடைக்கும்போது போனது. ஸோ அதில் எடுக்கிற சின்ன சின்ன கிளிப்பு வீடியோ வச்சு தான் இதை வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வீடியோட கிளாரிட்டிலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். என்னோடய வாய்ஸுமே வந்து நான் ரூமில் தான் கொடுக்குறேன், அதையும் ஓப்பனாக சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லவில்லை. பட் அங்கே போய் எப்படி அனுபவிச்சதை ஃபுல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஒன் பை ஒன்னாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே வெளியில் வந்து இறங்கி கீழே பார்த்தா சொல்லுவாங்கல்ல, அழிக்கிறது ஈஸி, உருவாக்குறது கஷ்டம். ஸோ இந்த இடத்த பார்த்தா அதுதான் எனக்கு தோணுது. ஏன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காட்டுத்தீ. ஸோ இயற்கையாக காட்டுத்தீ வந்துச்சுன்னா அது தவிர்க்க முடியாது, வேறு வழியே இல்லை. எப்பயும் சொல்கிறதா, அது நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அது உருவாக்குறதே நம்மளாக இருந்தால் அது நமக்கு சங்க சங்கடம் தான் கொடுக்கும். சில பேர் இன்னமும் தண்ணியை அடிச்சுட்டு பாட்டில் உடச்சிட்டு போட்டு போகிறீங்க. நீங்கள் உடைக்காம கூட போங்க, அதனால கூட தொல்லை இல்லை. ஆனால் உடச்சி போகிறதுனால விலங்குகளுக்கும் பாதிப்பு, இந்த மாதிரி சன்லைட்டு பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி அதில் படுறதும் வாய்ப்பு நிறைய அதிகம். ஸோ அதனால் மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் அந்த தப்பை பண்ணாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, அப்படியே பாருங்கள். ஸோ இயற்கையாக இருந்தது. ஸோ இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்படி செஞ்சு போய் கிடக்கிறது. ஆனாலும் விடுதான்னு பார்த்தீங்களா, மடு அடுத்தடுத்து அப்படியே நிறைய எரிய தகத்தகன்னு இன்னொரு இதாக உருவாகுறான் பார்த்தியா. ஸோ அதுதாங்க இதுகிட்ட இருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய, இயற்கையிட்ட இருந்து கற்றுக்கக்கூடியது. நீ எரிச்சு தானே போன பரவாயில்ல, ஆனாலும் மறுபடியும் வருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியே டாட்டா சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு போக்கில் போனேன். ஸோ போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஏர்பின் பண்ணிட்டு சொல்லலாம், இந்த ஏர்பின் மட்டும் my ஃபேவரட்டாகவே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்றோம், பார்த்தா இந்த ஆம்னி கார் டக்குன்னு வரும். ஒரே சீட்டில் அவர் அடிக்க வேண்டிய லாரி காரு மிஸ்டேக். இப்போ யார் மேலே மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓம்னி வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்திருந்தாருன்னா இவருக்கு அந்த தொல்லையே இருந்திருக்காது. ஸோ ஒரு ஏர்பின் பண்ணல வந்து நம்ம பைக் வளையிறது ரொம்ப ஈஸி. ஸோ பைக் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோர் வெஹிக்கிள்ஸ்லாம் ஓட்டுறதுல, அதுவும் லாரி மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த டிரைவரோட மைண்ட் செட்லாம் நான் யோசிச்சு பார்க்குறேன். உண்மையாக அந்த தப்பு யாருமே பண்ணாதீங்க. ஆப்போசிட்டில் கொஞ்சம் பெரிய இது வருது, பஸ்ஸு வருது, இதே கவர்மெண்ட் பஸ் வருது, அதனால பாதி ஃபெசிலிட்டி கம்மி. ஏன்னா சடன் பிக்கப்லாம் இருக்காது. அங்கெல்லாம் வந்துக்கிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணுறது பெரிய தப்பு. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்குவேன்னு நம்புகிறேன். ஸோ அப்படியே எடுத்து ரைடை காமிக்கிறேன் பாருங்க. நீங்களே மிரண்டு பெரிய ஒரு விஷயத்தை காமிக்கிறேன் பாருங்க. பா இந்த குரங்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா சாப்பிட்டுக்கிட்டு அந்த குட்டிகளுக்கும் பால் கொடுத்து அதையும் தன்னை தானே வளர்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கு வீடியோ எடுக்கும்போது. இதுல மெயினாக என்னன்னா, அது நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நம்ம கூட அதுவே பேசாமல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது மண்டகணம் பண்ணாதான் அதோட வேலையவே ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ அதுவும் ஒரு விலங்கினம், அதுவும் ஒரு உயிரினம். அதுக்கேற்ற மரியாதை கொடுத்து நம்ம இது பண்ண ரெஸ்பெக்ட் பண்ணோம்னா அது வாட்ட அதோட ரியாக்ஷனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், ஒன்றுமே பண்ணாது.
செம்ம இல்ல?
ஆனால் சில டயத்தில் பார்த்தீங்கன்னா கோவப்படும். காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி எவனோ வம்புழுத்து போயிருக்கான்னு அர்த்தம். இன்னொருத்தன் வம்புழுத்ததுனால நம்மளை வந்து கடிக்க வரதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால சொல்ல வரேன், முடிஞ்ச அளவு அதுக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். ஸோ அவங்களோட ஃபேமிலி பார்த்தீங்களா சடனாக அதிகமாக வந்துட்டு அந்த பேன் பார்க்குற விதமும் சரி, ஏடா இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் மூணு பேர் மொத்தம் நாலு பேர் ஃப்ரெண்டாக தான் வந்திருக்கோம். ஸோ அவங்களையும் காமிக்கிறேன் பாருங்க. அவங்கள பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றது, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த ஸ்கூல்ல படிக்கும்போது சொல்ற மாதிரி தான். இந்த குரங்கை பார்க்கும்போது டேய் பிச்சை மவனே, டேய் ராஜேஷ் அப்படின்னு சொல்ற மாதிரி ஃபீல் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறது எல்லாமே நம்ம வந்து குரங்குல தான் நல்லா இருந்தா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கிரியேட் பண்ணி சொல்லும் போது நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு ரெண்டும் பெண் குட்டி தான் போல. ஸோ ரெண்டு பேருமே புரணி பேசாம நீட்டா பேனை மட்டும் பார்த்துட்டு அவங்க வாட்டா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எத்தா தண்டி பா வேருங்க விழுதுன்னு நினைக்கிறேன்.
வேறா விழுதான்னு கரெக்டாக தெரியல. ஆனால் கரெக்டாக வந்து லேண்ட் ஆகிருக்கு, சாண்டில் வந்து தான் லேண்ட் ஆகிருக்கு. ஸோ பார்க்கவே சும்மா அது பேக்ரவுண்டுக்கு இதையும் பார்க்கும் பயங்கரமாக இருந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம்ல எங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து விளாண்டோம்னு. இதில் எடுத்த வீடியோ எப்படி எடுத்தோன்னா ரெண்டு பக்கம் கேமரா வச்சு எடுத்தது. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லப்போனால் சினிமேட்டிக்காக எடுத்தோம். பட் அப்போ உள்ள குவாலிட்டிக்கு தான். அப்புறம் அப்படியே நின்றுட்டு அந்த நடு ரோட்டில் யாரும் இல்லாதனால ஒரு டான்ஸு அப்படியே பக்கத்தில் அப்படியே வைப் பண்ணிக்கிட்டு செம்ம டான்ஸ், ஒரு குத்து டான்ஸ் போட்டோம் ரெண்டு பேரும். ஸோ ரெண்டு பேருமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியை சொல்ல வரேன். இப்போ வந்து இதுக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க அந்த இதுக்கு போகிறதுக்கு, நம்ம அருவிக்கு. அதுக்கேற்ற ஸ்பெசிலிட்டி எல்லாமே இருந்துச்சு. தண்ணி இருந்துச்சு, ஃபஸ்ட் எய்ட் கிட்டோட ஒருத்தர் மனுஷன் இறங்கி வந்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. கொல்லிமலைன்னு சொல்லும் போது அந்த காடு ஏரியாலாம் இருக்குல்ல பாருங்க, அட்டைலாம் ஏறும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க, ஏன்னா அட்டைகள் ரொம்ப அதிகம்.
வரல, திரும்பி போ, திரும்பி போ.
நாங்களே போயிட்டு சடனாக ஓடியார நிலைமைக்கு வந்துட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மட்டும் கொஞ்சம் ஒரு இடத்துல ரிலாக்ஸாக உட்கார மாதிரி ஒரு இடம். அது முடிச்சதுக்கப்புறம் அருவிக்கு வந்தால் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்க, உண்மையாகவே ஆகாயத்தை வந்து விழுகிற மாதிரி தான் ஒரு ஃபீல், சரியான ஃபீலுங்க. ம்.
வாங்க வாங்க வாங்க, ஜெயிச்சிட்டோம் மாறா.